என்ன சிவா, ரொம்ப அலைஞ்சிட்டு வரீங்க போல இருக்கு.
எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய்
ஏன் அத்தையை பார்க்க தான் வந்தேன்.
போதும், நீங்க பண்ண வரைக்கும் போதும். இந்த புது உறவு, சொந்தம், இது எல்லாத்தையும் என்னையோட நிறுத்திக்குங்க. இனிமே இங்க யாரையும் பார்க்க நீங்க வர வேண்டாம்.
ஏன் இப்படி பேசுறீங்க?
சாரிங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க தான் உங்களை கூப்பிட்டோம். எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதனால நீங்க இங்க வந்தீங்க. இப்ப எங்க அம்மா நார்மல் ஆயிட்டாங்க, இனிமே நீங்க இங்க வர வேண்டாம் ப்ளீஸ்.
ஐயோ அப்பா,
டேய் சிவா, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
நான் எல்லாம் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன். இவங்க இப்படி அடிக்கடி வந்து சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னா நாம நம்ம கதிரை மறந்துடுவோம்ப்பா. அதனாலதான் சொல்றேன், இவங்க இங்க வர வேண்டாம்.
சிவா என்னடா பேசுற நீ? அவர் நம்ம அண்ணன் கதிர்.
நம்ம அண்ணனா எங்க அது அவங்கள சொல்ல சொல்ல பாக்கலாம்.
அண்ணி, நீங்க யாருக்கும் பயப்பட வேணாம். எங்க எல்லாருக்கும் உங்களை பிடிச்சிருக்கல. அப்பா அம்மா கூட உங்களை மருமகளா ஏத்திட்டாங்க. உண்மையா சொல்லுங்க அண்ணி, அவர் எங்க அண்ணன் கதிர் தானே?
ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க? அவர் கதிர் இல்ல குமரன். அவர் உங்க அண்ணா மாதிரி இருக்கிறதால உங்க சந்தோஷத்துக்காக தான் வந்தேன்.
அப்படிப்பட்ட சந்தோஷம் இனிமே எங்களுக்கு தேவை கிடையாதுங்க. இன்னும் ஏன் நிக்கிறீங்க, போங்க.
ஐயோ அண்ணி, அண்ணி, அண்ணி.
எங்க
டேய் சிவா, வீடு தேடி வந்தவங்களை ஏன்டா இப்படி காயப்படுத்துற? அவங்க வெளியே போகும்போது எவ்வளவு மனசு கஷ்டத்தோட போறாங்க பத்தியா?
நான் அப்பா, நீங்க தான் இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிறீங்க. கதிரை போலீஸ் தேடிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நம்ம வீட்டை போலீஸ்காரங்க க்ளோஸா வாட்ச் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒருவேளை குமரன் இங்க வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
சிவா என்னடா சொல்ற? அண்ணனை அரெஸ்ட் பண்ண போறாங்களா?
ஆமா, அதனாலதான் சொல்றேன் அவங்க யாரும் இங்க வர வேண்டான்னு.
அப்போ கதிர் தான் கொலை பண்ணான்னு நீ முடிவே பண்ணிட்டியா?
நான் எங்கப்பா முடிவு பண்ணேன், போலீஸ்காரங்க முடிவு பண்ணிட்டாங்க. குமரனா இருக்கிற கதிரை நாம தூரத்துல இருந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம்ப்பா. பக்கத்துல போய் உறவு கொண்டாடுறோங்கிற பேர்ல அவனுக்கு நாம துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும். வேண்டாம்.
சிவா, அண்ணன் கொலை பண்ணிருக்குமாடா?
தெரியலக்கா, ஹைதராபாத்ல என்ன நடந்ததோ எனக்கு தெரியாது. ஆனா கதிர் இங்க வந்தா கண்டிப்பா அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. எனக்கு அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல பாக்குறதுல உடன்பாடு இல்ல. உலகத்தோட வேற ஏதாவது ஒரு மூலையில அவன் எங்கேயாவது சந்தோஷமா இருந்தானா அதுவே எனக்கு போதும்.
என்ன சிவா, நீ என்னென்னவோ சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
ரம்யா, உனக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியுது இல்ல? அது அவளுக்கு புரியவை.
சிவா, அப்பா, அவன் என்னப்பா சொல்றா? அண்ணனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களாப்பா? அப்பா.
ஆ, கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் படிச்சிட்டிங்களா?
படிச்சிட்டேன் சார்.
படிச்சுட்டேன் சார்.
ம், இந்த கேஸ் ஹைதராபாத்தில் விசாரிக்கிற மர்டர் கேஸ்ன்னு மட்டும் நினைக்காதீங்க. மர்டரில் சந்தேகத்துக்கு இடமா இருக்கிறது தமிழ்நாட்டு ஆள். அங்கிருந்து தப்பிச்சு இங்கே வந்துட்டான்னு ஹைதராபாத் போலீஸ் சந்தேகப்படுறாங்க.
சார், அவன் மனநோயாளின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்களே
எஸ், அவனை நீங்கள் பார்த்த சீடியில் அவன் மனநோயாளியாவா தெரிஞ்சான்?
இல்லை சார், கொஞ்சம் கூட அப்படி தெரியல சார்.
ம், இது மாதிரி இந்த கேஸில் இன்னொரு குழப்பமும் இருக்கு. இவன் ஹைதராபாத்துக்கு வேலைக்கு போய் காணாமல் போனவன். இவனோட குடும்பம் இவனை தேடி ஹைதராபாத்துக்கு போய் அலையோ அலைன்னு அலைஞ்சு இப்போ இங்கே இருக்கிறது தெரிஞ்சு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க.
சார், அவள் ஹைதராபாத்ல இல்லை, Chennai யில தான் இருக்கான்னு எப்படி சார் கன்ஃபார்ம் பண்ண முடியும்?
அவனோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் Ahalya அவனை இங்கே பார்த்துருக்காங்க. காரில் ஏறி போயிருக்கான், அதுவும் நம்ம ஆஃபீஸ் பக்கத்திலேயே. ஆனால் அந்த அம்மா மிஸ் பண்ணிட்டாங்க.
சார், நேரில் பார்த்துமா சார் விட்டுட்டாங்க? சார், கார் நம்பர் ஏதாவது நோட் பண்ணிருக்காங்களா?
பண்ணியிருந்தா அவனை நேர பிடிச்சி ஹைதராபாத் போலீஸில் ஒப்படைச்சிருப்பான்.
சார். இன்னும் ரெண்டு மூணு நாள் அவனை ஹைதராபாத் போலீஸில் ஒப்படைச்சிடலாம் சார்.
ம், good, I like your spirit. இதுதான் அவனோட ஃபோட்டோ, சிடிலேருந்து எடுத்தது.
சார், இன்னும் டூ டேஸ்ல அவனை உங்க முன்னாடி நிப்பாட்டுறேன் சார்.
ஆ, ஓகே.
என்ன மாப்பிள, எப்ப பார்த்தாலும் பொம்மை படம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஐயா,
மாப்பிள உங்களை தான் கேட்குறேன்.
ச்சே
என்னம்மா வேகமா இருக்க? யார் மேல கோபம்?
சித்தப்பா, நீங்க சொன்னா சரிதான். நான் தான் அவங்கள சரியா புரிஞ்சுக்கல.
என்னம்மா மொட்டை தாத்தான் குட்டையில விழுந்த மாதிரி சொல்ற? நான் என்ன சொன்னேன்? யாரை சரியா புரிஞ்சுக்கல?
அந்த ராஜிமா ஃபேமிலி பத்தி தான் சொல்றேன்.
ஏன் என்னாச்சு?
சித்தப்பா, கோயிலுக்கு போயிட்டு வர வழியில அந்த ராஜிமாவை பார்த்துட்டு வரலான்னு போனேன். அந்த சிவா என்னன்னா நீங்க இனிமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
அவன் உன்னை மட்டும் வர வேண்டாம்னு சொன்னானா? இல்ல
நம்ம யாரையுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ஏன்னு காரணம் கேட்டா அதெல்லாம் சொல்ல முடியாதுங்கிறான்.
<laughs> இத நான் வேற மாதிரியே எதிர்பார்த்தமா, ஆனா இப்படி நடந்திருக்கு.
நீங்க என்ன மாதிரி எதிர்பார்த்தீங்க?
அதாவது குமரன் மட்டும் எங்க வீட்டுக்கு வரட்டும், நீங்க யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இப்படி சொல்லியிருக்காங்க.
வள்ளியே வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் எப்படி போவேன்?
நம்மளோட நல்ல குணம் ஏன் சித்தப்பா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
இது அம்மா உலகம். ஏமாத்துக்காரவங்களை மட்டும்தான் இந்த உலகம் தலையில தூக்கி வச்சுட்டாகணும். நல்லவங்களை இந்த உலகம் எப்பமா மதிச்சிருக்கு.
நீங்க சொல்றது சரிதான் சித்தப்பா. அவங்க அப்பா வந்து கூப்பிட்டப்பவே நம்ம போயிருக்க கூடாது.
வள்ளி, நான் வரமாட்டேன்னு தானே சொன்னேன், நீ தானே கூட்டு போன.
சரி விடுங்க மாப்பிள, அவங்களா வந்து கூப்பிட்டாங்க, நம்ம போனோம். இப்ப வர வேணாம்னு சொல்றாங்க, விட்டுடுங்க. ஒரு தொல்லை விட்டதா நினைச்சுக்குவோம்.
இருந்தாலும்
சரி விடுமா மாப்பிள, நீங்க எதுக்கு டிவி ஆஃப் பண்ணீங்க? இதெல்லாம் லைஃப்ல சர்வசாதாரண விஷயம். நீங்க டிவி பாருங்க.
கௌரி, கௌரி, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன். நீ என் கூட பேசவே மாட்டியா? கௌரி ப்ளீஸ். கௌரி, என் மேல உனக்கு என்ன கோபம்? கௌரி, கௌரி, இந்த மாதிரிலாம் பண்ணாத கௌரி. இதை பாரு, நீ என் கூட பேசலாம், என்னால என்னால தாங்கிக்க முடியாது கௌரி. இதை பாரு, உனக்கு என் மேல கோவம் வந்தா ரெண்டு வார்த்தை திட்டிரு. ஆனா அதுக்காக இப்படி அவாய்ட் பண்ணாத கௌரி. ஏ, எனக்கு உன்னை விட்டு வேற யார் கௌரி இருக்கா?
அதான் என்னையும் அப்படி இருக்க சொல்றீங்களா?
கௌரிமா, நீ நீ என்ன சொல்ல வர? உன்னையும் அப்படியே இருக்க சொன்னா எனக்கு புரியலையே. ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சு. உனக்கு உன் குடும்ப ஞாபகம் வந்துருச்சுல்ல? Good, very good.
இல்ல, என்னதான் உன் குடும்பத்தில் இருக்கவங்க வேணான்னு சொன்னாலும் உன்னால அவங்கள மறக்க முடியலல்ல? முடியாதா? முடியாது. நான் நான் ஒரு முட்டாள்மா. நீ உன் குடும்பத்தை இழந்துட்டு அனாதை நின்றுருக்கு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ இன்னும் குடும்பத்தை குட், வெரி குட். சரி நீ சரி நீ உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க பத்தி நினைச்சுக்கோ. நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா அதுக்காக ஏன் கூட ஏன் பேசாம இருக்க?
ஏன், என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியாதா?
நானும் வந்ததுல இருந்து அதான் கேட்டுட்டு இருக்கேன். நீ காரணமே சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஏன் உங்க அருமை ஃப்ரெண்டு உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லலையா?
அருமை ஃப்ரெண்டா? ஓ, நீ நீ ரமேஷை பத்தி பேசிட்டு இருக்கியா? ம், அதுக்கு தான் இவ்வளவு மூட விட்ட? ம், ஏ செல்லம், ரமேஷ் உங்ககிட்ட நடிச்சான்ற விஷயமே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஏன்டா அந்த மாதிரிலாம் நடிச்சேன்னு கேட்டா நீ மனசு கஷ்டப்படக்கூடாது அதுக்காக தான் நடிச்சேன்னு சொல்றான். நானும் ஆபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். எங்க நீ தான் பயங்கர கோபமா இருந்த. உன் கோபத்தை பார்த்தோன்னா நான் மூட் அவுட் ஆயிட்டேன். அதுவும் நடுவில் நீ என் கூட பேசாம வேற இருந்தியா, சுத்தம் பிளாங்க். ம், நிஜமா தான்டா சொல்றேன். நீ என் கூட பேசலன்னு சுத்தமா கையும் ஓடல காலும் ஓடல. நீ இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட பேசாம இருந்திருந்த சார் டோட்டலா கண்ட்ரோல் இழந்திருப்பாரு. ம், இத பாரு, தயவு செய்து தயவு செய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதடா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இல்ல, உங்க அண்ணன் Chennai யில தான் இருக்காருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா அவர் ஏன் இன்னும் வீட்டுக்கு போய் சேரலன்னு தான் சுத்தமா புரிய மாட்டேங்குது. இந்நேரம் அவர் எங்க இருக்காரோ என்ன பண்ணிட்டு இருக்காரோ ஒண்ணுமே புரியல. இல்ல, இதெல்லாம் ரமேஷ் என்கிட்ட நடிச்சான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் கேதர் பண்ண விஷயம். ம், இங்க பாருடா, இங்க பாரேன், எனக்கு உன் குடும்பத்து மேல எந்த விதமான கோபமும் கிடையாது. எங்க நீ அவங்க கூட போயிட்டேன்னா நான் நான் உன்னை இழந்துருவேன்ற ஒரு பயம் கௌரி. அது அது தப்பு தான், எனக்கே தெரியுது. ஆனா ஆனா என்னால் அதை ஏத்துக்க முடியலையே. என் கௌரி என் கூட மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது தப்பா? இல்ல இல்ல, என் கௌரி எனக்கு மட்டும்தான் இருக்கணும். ம்.
நாம வருத்தப்படுறதுனால மட்டும் எந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடாதுங்க.
இப்போ என்ன பண்றது காயத்ரி? அகல்யா பிரச்சனையில் இருக்கும்போது நாம ஏதாவது ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும்.
நான் அப்படி சொல்லலீங்க. அவளை பத்தி நினைச்சாலே எனக்கு பிபியே வந்துரும் போல இருக்கு. காலேஜ்ல கூட என்னால கவனம் செலுத்த முடியல. சுத்தி சுத்தி அவளோட வேதனையும் கண்ணீரும் என் மனச புழியுது. ஆனா நாம என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலீங்க.
ஆனாலும் நாம அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும்.
தாராளமா பண்ணலாம். ஆனா எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவீங்க? அவளே இந்த விஷயத்துல திக்கு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. இதுல நாம என்னன்னு அவளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்?
அகல்யா பாவம் காயத்ரி. எந்த பொண்ணால தான் தான் புருஷன் இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத ஜீரணிக்க முடியும்? இந்த நிலைமையில அவளால் எதையும் யோசிக்க முடியாது. நாம தான் அவகிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்.
எங்கங்க அவகிட்ட நான் இத பத்தி பேச போனாலே என்ன தனியா விடுங்கிறா. அன்னைக்கு அவரே எனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. அவங்க குடும்பத்தை பத்தி எதுக்கு என்கிட்ட பேசுறேன்னு சொல்றா. கதிர் வந்து கெஞ்சும் போது அகல்யா மனசு மாறி இருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காதுங்கிறத அவ ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
தப்புமா, நீ அகல்யாட்ட பேச தெரியாம பேசியிருக்க. அவகிட்ட தன்மையா பேசணும், அவ ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிற மாதிரி பேசணும். அப்பதான் அவளுக்கு மனசுல ஒரு தைரியம் வரும். அதை விட்டுட்டு என்ன பண்ண போறேன்னு அவளே போய் கேட்டா குழம்பி தான் போவா. நமக்கு யாருமே இல்லைன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவா.
அப்படின்னா நீங்களே போய் பேசுங்க.
பேசத்தான் போறேன். ஆனால் வெறுமனே போய் பேசுறதை விட அவர் கதிர் தான் நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணிட்டு போய் தான் பேசணும். அதான் யோசனை பண்றேன்.
நீங்க யோசிக்கிறதுக்குள்ள நிலைமை கை மீறி போயிடுங்க. என்னதான் கதிர் தன்னை குமரன் சொல்லிக்கிட்டாலும் இப்பெல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்காரு. அகல்யாவை தவிர மத்தவங்க மேல எல்லாம் பாசமா தாங்க இருக்காரு.
நானும் கேள்விப்பட்டேன். ஏன் காயத்ரி, இப்படி போயிட்டு வந்திருக்கிறதுனாலேயே அவரால் முழுமையான அன்பை செலுத்திட முடியுமா?
முழுமையா கிடைக்குதா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல. ஆனா அவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. தன் பிள்ளை கிடைச்சிட்டாங்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவங்க அம்மாக்கு இருக்குங்க. ஆனா நம்ம அகல்யாவோட நிலைமை என்ன? காலப்போக்குல கதிர் குமரனாவே அவங்க கிட்ட இணைஞ்சிருவாரு. அந்த பொண்ணையும் மருமகளா ஏத்துக்குவாங்க. ஆனா இவ கதிர
இல்லை காயத்ரி, எனக்கு கதிரோட அப்பா அம்மா பத்தி நல்லா தெரியும். ரொம்ப நல்லவங்க அவங்க. அகல்யாவை தவிர வேற யாரையும் அவங்க மருமகளை கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டாங்க.
நாம வேணா இத பத்தி பேசிட்டு இருக்கலாங்க. இப்பவே அந்த பொண்ணு செண்பகவல்லிய ஆஹா ஓஹோங்கிறாங்க. அதுவே காலப்போக்குல அந்த பக்குவத்தை கொண்டு வந்துட்டா நாம என்னங்க பண்றது?
காயத்ரி ப்ளீஸ், நெகட்டிவா திங்க் பண்ணாம கொஞ்சம் பாசிட்டிவா யோசி.
நல்ல வேலை கொடுத்தாங்கப்பா. தெரு தெருவா அவனை தேடி அலைய வேண்டியதா இருக்கு.
எனக்கு என்ன சந்தேகம்னா, ஹைதராபாத்ல கொலை பண்ணவன இங்க தேட சொல்றதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தோணுது.
என்ன இருக்குன்னு தோணுது?
கொலைய மறைக்க ஆந்திரா போலீஸ் ஏதோ ட்ரிக் பண்ணி இருக்கும்னு தோணுது.
ம், எனக்கு என்ன தோணுது தெரியுமா?
சொல்லு.
இப்ப நாம ரெண்டு பேரும் ஒரு நல்ல டீ சாப்பிடலாம்னு எனக்கு தோணுது.
என்ன கிண்டலா?
எதுக்கு வீணா திங்க் பண்ணி நம்ம மண்டையை போட்டு உடைக்கணும்? மேலிடத்துல என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
உன்னை திருத்தவே முடியாதியா.
என்ன பண்றது, பதினஞ்சு இருபது வருஷமா டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த பழக்கத்தை நிறுத்த முடியுமா? வா, ரெண்டு டீ போடப்பா. ஏய், அவன் தானே கதிரு.
ஆ.